وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. آمنا بالله. صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, சூரத்துல் முஃமினூன் என்கிற சூராவிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என குறிப்பிடுகிற போது, அல் முஃமினூன் முதல் கட்டமாக முஃமின்கள் வெற்றி பெற்றவர்கள் என்பதிலே தொடங்கி அவர்களின் இதர தன்மைகளை அல்லாஹ் வரிசையாக சொல்லி வருகிறான். அவர்கள் தொழுகையில் பயபக்தியாளர்களாக இருப்பார்கள், வீணான விஷயங்களை விட்டும் தவிர்த்து இருப்பார்கள், ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றி வருவார்கள், தங்களுடைய பிறப்புறுப்புகளை மர்மஸ்தானங்களை ஹலாலாக்கப்பட்ட வழிகளில் தவிர மற்ற வழிகளை விட்டும் பாதுகாத்து வருவார்கள் என்று சொல்லி அல்லாஹு தஆலா அடுத்ததாக சொல்கிறான், வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவர்கள் அமானிதங்களை வாக்குகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த உலகத்தில அமானிதம் இருக்குகிற வரை உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். அமானிதம் என்று பாழ்படுத்தப்பட்டு விடுமோ, வீணாக்கப்பட்டு விடுமோ, அன்றோடு உலக அழிவினுடைய நெருக்கம் தொடங்கிவிடும் என்பது ஹதீஸுடைய கூற்று. இந்த உலகத்தில முஃமின்களாகிய நாம் அமானிதத்தை பாதுகாப்பது நம்முடைய ஈமானுடைய அடையாளம். அமானிதம் என்பது இரண்டாக பிரிகிறது. ஒன்று நமக்கும் அல்லாஹுக்குமான அமானிதம், இன்னொன்று நமக்கும் பிற சகோதரருக்குமான அமானிதம். அவர் கொடுத்து வைக்கிற அமானிதம், அவர் சொல்லி வைத்த அமானிதம், அவருடைய பொருள் ரீதியான அமானிதம். அவர் ஒரு பொருளை நம்மள்ட்ட தந்து வச்சிருக்கிறாருன்னா அது ஒரு அமானிதம். அதை நாம் எடுப்பதோ செலவழிப்பதோ அவர் கேட்கும்போது கொடுத்துக் கொள்ளலாம் என்று ஒரு கவனக்குறைவாக இருப்பதோ இதுவெல்லாம் அமானிதத்தில் அனுமதிக்கப்பட்டதில்லை. அமானிதம் என்றால் என்ன பொருள்? அவர் தந்த பொருளை அவர் எப்படி தந்தாரோ, ஒரு கவரில் வைத்து தந்திருந்தார், ஒரு பையில் போட்டு தந்திருந்தார், நாம் அப்படியே வைத்து அவர் கேட்கிற போது அப்படியே கொடுப்பது. அவர் ஒருவேளை பணமாகவோ பணமாக தந்திருந்தார், நாம் அந்த பணத்தை ஒரு கவரில் வைத்து ரப்பர் பேண்டை போட்டு ஒரு ஓரமாக வைத்துவிட்டு அதை நம்முடைய எந்த சூழலுக்கும் எந்த ஒரு செலவினங்களுக்கும் அதை பயன்படுத்தி விடாமல் அவர் கேட்கிற போது கொடுப்பது, இதுதான் பொருளாதார பொருள் ரீதியான அமானிதம்.
சொல் வழியிலான அமானிதம் என்பது, நம்மிடத்தில் ஒருவர் ஒரு செய்தியை சொல்லி வைத்தார், அது ரகசியம் என்கிற அடிப்படையில் இருந்தால் அதை நம்முடைய உயிரே போனாலும் நாம் அதை சொல்லக்கூடாது. அதுதான் சொல்லி உண்டான அமானிதம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய அந்த அவர்கள் விதவையான போது தன் மகள் தன் வீட்டிற்கு விதவையாக வந்திருக்கிறார்கள். இன்னொரு மாப்பிள்ளையை பார்க்க வேண்டும். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு முதல்ல சிந்தனை போனது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டார். முதல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார், உஸ்மானை என்னுடைய மகளார் ஹப்ஸாவை நீங்கள் மனமுடித்துக் கொள்ள உங்களுக்கு விருப்பம் உண்டான்னு கேட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, நான் நாளைக்கு சொல்றேன்னு சொன்னாங்க. மறுநாள் கேட்டபோது எனக்கு தேவைப்படலை, வேண்டாம், நான் வந்து மனமுடிக்க விரும்பலன்னு சொல்லிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டாங்க, நீங்க என்னுடைய மகளார் ஹப்ஸாவை மனமுடித்துக் கொள்ள தயாரா? அவங்க ஒண்ணுமே சொல்லல. ஆம் அல்லது இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? எஸ் ஆர் நோ சொல்லணுமா இல்லையா? சரி ஓகேன்னு சொல்லணும், அல்லது இல்லைங்க எனக்கு இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன மாதிரி பிராங்கா சொல்லியிருப்போம், எனக்கு விருப்பம் இல்லைன்னு. எதுவுமே சொல்லாம காதுல கேட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அப்படியா மகளார கல்யாணம் முடிக்கணுமா அப்படி போயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கோபம் தான், என்ன இப்படி மனுஷன் ஒரு விஷயம் சொல்லணுமா இல்லைங்க, அப்பதான் அடுத்த ஆளை மூவ் பண்ண முடியும். இவர் எதுவுமே சொல்லாம அவர் பாட்டுக்கு வா காதுல கேட்டாரு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இருந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு ஒரு தூது அனுப்புறாங்க, திருமண தூது. அதாவது உங்கள் மகளார் ஹப்ஸாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மணமுடிக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு ஒரு தூது அனுப்புறாங்க. அவருக்கு கால் தரையில இல்லை. சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பிறருடைய மகளாருக்கு மாப்பிள்ளையாக அமைகிற போது, கணவனாக அமைகிற போது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று அப்படி சந்தோஷத்துல சொல்லி குதிச்சாங்க. தன்னுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவை நாயகத்திற்கு மணமுடித்து கொடுத்தாங்க. அந்த கொடுக்கிற அந்த இடைவெளியில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அன்னைக்கு ஒரு நாள் நீங்க வந்து உங்க மகளை முடிச்சுக்கிறீங்களான்னு கேட்டீங்க, நான் உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லல, அநேகமா நீங்க என் மேல கடுமையான கோபத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லலைன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க இடத்துல சொல்லி வச்சிருந்தாங்க, அபூபக்கரே இந்த மாதிரி உமருடைய மகளார் விதவையாக வந்திருக்கிறாங்க, அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறார், மக வீட்டுக்கு வாழா வெட்டியே வந்தா யாராவது சந்தோஷமாக இருப்பாங்க, அடுத்து அந்த மகளை எப்படி கரையேற்றுறதுன்னு கவலையில இருப்பாங்கல்ல, அவர் ரொம்ப கவலையோடு காணப்படுகிறார், அவருக்கு நான் ஒரு உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன், அவர் மகளை நான் மனம் முடிச்சுக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்ன சொல்லி வச்சிருந்தாங்க. இப்ப அவங்க சொன்ன மட்டுக்கும் நான் போய் அந்த ரகசியத்தை உங்களிடத்துல உடச்சி விட்டேன்னு சொன்னா அவங்க வந்து என்கிட்ட ரகசியமாக என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. அப்போ அவர்கள் மட்டும் அப்படி பேசியிருக்காவிட்டால், என்னிடத்துல உன்னுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடிப்பது சம்பந்தமாக என்னிடத்தில் எதுவும் சொல்லியிருக்காவிட்டால் நான் கண்டிப்பாக மனம் முடித்திருப்பேன். இன்னி நான் அக்ஷா, நான் பயப்படுகிறேன், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்கும் பயப்படுகிறேன். அப்போ ரகசியங்களும் அமானிதம் என்பதற்கு தான் இந்த சிறிய வரலாறு. எதற்காக நாம் சொல்கிறோம்? ஒரு மனிதர் நம்மிடத்துல ஒரு விஷயத்தை சொல்றாருன்னா அது ஒரு அமானிதம். ஒரு மனிதர் நம்மிடத்துல ஒரு பொருளை கொடுத்து வைக்கிறாருன்னா அது ஒரு அமானிதம். ஒரு பொறுப்பு நமக்கு தரப்படுதுன்னு சொன்னா அது ஒரு அமானிதம். சுப்ஹானல்லாஹ், அது பெரிய அமானிதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பிரசங்கம் செஞ்சிட்டு இருக்காங்க பெருங்கொண்ட சஹாபாக்கள் மத்தியில. ஒருத்தர் படார்னு எந்திரிச்சார். எந்திரிச்சு கியாமத்து எப்போ வரும்னு கேட்டார். இந்த மாதிரி சில சமயத்துல சஹாபாக்கள் கேட்டிருக்கிறாங்க, விவரம் இல்லாம கேட்டிருக்கிறாங்க. சில பேர் சில பேர் விவரத்தோடய கேட்டிருக்காங்க. ஒரு சஹாபி அப்படிதான் கேட்டார், யார சொல்லலாம் கியாமத்து எப்போ வரும்? நபி சொன்னாங்க, என்னப்பா அவனுக்கு என்ன அவசரம், நீ என்ன தயார் பண்ணி வச்சிருக்க அதுக்கு? கியாமத்து என்ன சும்மா வந்து பாஸ்போர்ட்டா வீசாவா பட்டுன்னு வந்த உடனே கிளம்பி போறதுக்கு? எப்ப அது பெரிய ஒரு ஒரு கொடூரமான நாள் அது. அந்த நாள்ல விசாரணை உண்டு, கேள்வி கணக்கு உண்டு, தப்பு தண்டாக்கள் செய்திருந்தா தண்டனை உண்டுல. இல்ல நாயகமே, நீங்க எப்ப வரணும்னு சொல்லுங்க, நீ என்ன தயார் பண்ணி வச்சிருக்க? என்கிட்ட ஒண்ணுமே இல்ல நாயகமே, அல்லாஹ்வே ரசூலையும் பிரியப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அல்லாஹ்வே ரசூலை நான் பிரியப்படுறேன், அதை தவிர என்கிட்ட ஒண்ணும் இல்லை. அப்படியா? அப்படின்னா நீ யாரை பிரியப்படுறியோ அவங்களோட இருப்ப. நாளைக்கே கியாமத் வந்தாலும் அந்த மாமன் அஹ்பப்த, நீ யாரை பிரியப்படுறியோ அவரோட இருப்பான்னு சொல்லி அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. இந்த சமயத்துல பிரசங்கம் செஞ்சுட்டு இருக்கும் ஒரு சஹாபி எந்திரிச்சு கியாமத் எப்போ வரும்னு கேட்டா, நபி அவங்க கண்டுகொள்ளாம இருந்தாங்க. தொடர்ந்து பிரசங்கம் செஞ்சுட்டு இருந்தாங்க. திருப்பி எந்திரிச்சு யார சொல்லலாம் எப்ப கியாமத் வரும்னு கேட்டா, அந்த பிரசங்கத்தை முடிச்ச பிறகு யாருப்பா ஒருத்தர் அவர் பயானுக்கு நடுவுல பிரசங்கத்துக்கு நடுவுல கியாமத்து எப்ப வரணும் எப்ப வரணும்னு கேட்டாங்க. யாருப்பா? நான் தான் நாயகனே அப்படின்னு அந்த மனிதன் முன்னாடி வந்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம்பி, அமானிதம் பாழ்படுத்தப்பட்டால் வீணாக்கப்பட்டால் கியாமத் வந்துடும் சொன்னாங்க. அமானிதம் வீணாக்கப்பட்டால் கியாமத் வந்துடும். அந்த சஹாபி கிராமப்புற மனிதன். அமானிதத்தை பாழ்படுத்துறதுன்னா என்னன்னு புரியல, அமானிதத்தை வீணாக்குறது என்னன்னு புரியல. யார சொல்லலாம் எப்படி அமானிதத்தை வீணாக்கப்படும் பாழ்படுத்தப்படும்? நபி அவங்க சொன்னாங்க, தகுதியற்ற மனிதரிடத்தில் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் கியாமத் வந்துடும் சொன்னாங்க. கியாமத் வந்துருச்சுல வந்துருச்சு கான் பாய், கியாமத் வந்துருச்சு. ஏன்னா இந்தியாவினுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியுது. இப்படி தகுதியற்ற மனிதர்களிடத்துல ஒரு பொறுப்புகள், ஒரு ஒரு நாட்டு மக்களின் பொறுப்பு, ஒரு ஒரு கிராம மக்களின் பொறுப்பு, ஒரு நகரத்து மக்களின் பொறுப்பு, ஒரு மாநிலத்து மக்களின் பொறுப்பு என்பது ஒரு தகுதியற்ற மனிதரிடத்தில் ஒப்படைக்கப்படும் போது கியாமத் வந்ததாகவே நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். காரணம், அல்லாஹுடைய ரசூல் உண்மைக்கு மாத்திரம் சொந்தக்காரராகி உண்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபன்தஸிர் ஸாஅ.
பொறுப்புகள் தகுதியற்ற மனிதனிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால் கியாமத்தை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொன்னார். இப்படி கியாமத்து வருவதற்கான அடையாளம் தான் அமானிதங்கள் வீணாக்கப்படுவது. அப்போ ஒரு மனிதருடைய கல்வியில அமானிதம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அது எப்படி போகும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நாள் தூங்கி காலையில் எழுந்திருப்பார், அவருடைய உள்ளத்திலிருந்து கொஞ்சம் அமானிதம் எடுக்கப்பட்டுவிடும், கொஞ்சம் கரும்புள்ளி போல் அந்த உள்ளத்துல வந்துடும். அப்ப அவர் என்ன ஆகிடுவார்னா, சொல்லிலே செயலிலே கொஞ்சம் மோசடிகள் செய்ய ஆரம்பிப்பார். காலப்போக்கில் அந்த புள்ளிகள் பெருசாகி அந்த ஒவ்வொரு நாளும் எழுந்து தூங்கி எழுந்திருக்கும் போதெல்லாம் அமானித குணங்கள் எடுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு கட்டத்தில் அவர் ஒரு அமானிதத்திற்கு அப்பாற்பட்ட மனிதராகவே ஆகுவார். அல்லாஹு தஆலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, லா தகூனுல்லாஹ வ ரசூல, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் மோசடி செய்யாதீர்கள், ரசூலுக்கும் மோசடி செய்யாதீர்கள். வ தகூனு அமானாத்திக்கும், உங்களுடைய அமானிதங்களிலே நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். அது என்ன? அல்லாஹ் ரசூலுக்கு மோசடி, பின்னர் அமானிதங்களுக்கு மோசடினா என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரசூலிடத்தில் நாம் கொடுத்த வாக்கு, அல்லாட்ட நாம என்ன சொன்னோம்? அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்க ரப்பு இல்லையான்னு கேட்டா ஆமான்னு சொன்னோம். நம்ம அப்படியே வாழ்ந்து இருக்கோம்? இப்ப அல்லாஹ்வை ரப்பாக எல்லா சமயங்களையும் கருதி வாழ்றோமா? சில சமயம் நம்முடைய தொழில் நமக்கு ரப்பாக தெரியுது, சில சமயம் நம்முடைய மனைவி நமக்கு ரப்பாக தெரிகிறாள். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரி மாறுகிறோமே. அல்லாஹ்வை மட்டும் ரப்பாக கொண்டு வாழ்ந்தால் அல்லாஹ்விடத்தில் நாம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றியதாக ஆகும். ரசூலை மட்டும் நம்முடைய முன்மாதிரியாக கொண்டு வாழ்ந்தால் ரசூலுக்கு நாம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றியதாக ஆகும். ரசூல் சம்பந்தப்பட்ட அமானிதத்தை நிறைவேற்றிய மக்களாக ஆகும். இதை தவிர்த்து வேறு யாரேனும் தலைவர்களை, அரசியல்வாதிகளை, அவர்களை இவர்களை நாம் வந்து ஒரு முன்மாதிரியாக ரோல் மாடலாக கொண்டு வாழ்ந்தால் நம்முடைய ரசூலை குறித்து நமக்கே சரியான தெளிவு இல்லை என்று பொருள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமானிதங்களை பேணி பாதுகாக்கிற நன்மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நம்முடைய உயிர் மூச்சும் வாய் பேச்சும் அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனைகளாகவே இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.